ஆ மாமா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்தா சூப்பர்.
வாங்க. ம், எல்லாரும் வாங்கடி.
ஏய் வாங்கடி வாங்க, சீக்கிரம் வாங்கடி. நம்ம விக்கி மாமா வந்திருக்காரு, வரிசையில வந்து நில்லுங்கடி. அவருக்கு தேவையானத அவரே எடுத்துக்குவாரு.
இவ ரேட்டு மூணாயிரம்.
பணத்தை பத்தி பிரச்சனை இல்லை, பார்க்கறதுக்கு நல்லா இருந்தா போதும்.
இவ ஃபீல்டுக்கு வந்து ஒரு வருஷம்தான் ஆச்சு.
ஆஹா. ம்.
இவ வந்து ஒரு மாசம்தான் ஆச்சு.
நல்லா இல்லை. ஆஹா.
ம் ராகினி
ஆஹா. நல்லா தான் இருக்கா?
ஃப்ரெஷ்.
இது வேண்டாம். ஆமா, உங்களுக்கு எத்தனை வருஷம் அனுபவம்?
பத்து வருஷம்.
ஐயோ, அப்ப எனக்கு நீங்க தான் வேணும். வாங்க போலாம். இருங்க, பேக் எடுத்துக்கிறேன். என்ன இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஆ விக்கி மாமா, எனக்கு பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் இருக்கு, நான் வரட்டுமா?
Side please.
ஆ.
என் ஃப்ரெண்ட்ஸுங்க மூணு பேரு, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரே மாசத்துல மூணு பேர் பொண்டாட்டியும் ஓடி போயிட்டாங்க.
ம்
எனக்கும் அந்த மாதிரி ஆகக்கூடாது, அதனாலதான் உங்ககிட்ட ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
ஒன்னும் யோசனை பண்ண வேண்டாம், நல்லா ட்ரைனிங் கொடுக்குறேன்.
Thank you.
ஆ,
முதல்ல இதை கொடுத்துட்றேன், இந்தாங்க. Thirty thousand.
Thirty thousand.
இது டோக்கன் அட்வான்ஸ் மட்டும்தான்.
ஏய் ஏய், என்ன பண்ற? என்னது
இரு இரு, கொஞ்சம் அமைதியா இரு.
என்ன இதெல்லாம்?
அதாவது எந்த தொழில் கத்துக்கிறதா இருந்தாலும் குருதட்சணை வைக்கணும்ல, அதான் இப்ப வைக்கிறேன். அப்பா நான் வெயிட் இல்ல, வெரி சாரி. தேங்காய் உடைக்கதான். ஆஹா, பாத பூஜை பண்ணியாச்சு.
என்ன என்ன பண்ற நீ? ஐயோ
இரு,
ஐயோ, ஏய் ஏய் ஏய், என்ன பண்ண போற நீ?
அடுத்தது ஏத்திர வேண்டியதுதான் கற்பூரத்தை. கொஞ்சம் இரு. இல்ல. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே இருங்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சரி சரி, உட்காரு. ஸ்வீட் சாப்பிடு.
Thanks.
இந்தா, நீயும் சாப்பிடு.
ம். என்ன பார்த்துக்கிட்டே இருக்கே, என்ன தோணுது?
என்னை விட ரெண்டு ஜாங்கிரி ஜாஸ்தியா சாப்பிடுறேன்னு நினைக்கிறேன்.
என்ன பாரு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்னாச்சு? ம்?
இன்னைக்கு கத்துக்கிட்டது போதும், மீதி நாளைக்கு வச்சுக்கலாம்.
ஐயோ இருப்பா, நாளைக்கா?
இந்தா.
ஐயோ, இவ்வளவு பணத்தை கொடுத்துட்டு எங்க?
பரவாயில்ல, இருக்கட்டும், ஒரே ஜாங்கிரி எடுத்துக்கிறேன்.
ஐயோ.
விஜய், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் சாப்பிடாம இப்படியே இருப்ப? உன்னோட வேதனை எனக்கு புரியுதுடி. என்னையும் உன்ன மாதிரியே சினிமால ஹீரோயின் ஆக்குறேன்னு சொல்லிதான் இந்த நரகத்துல கொண்டு வந்து தள்ளிட்டாங்க. இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடலான்னு எவ்வளவோ ட்ரை பண்ண, ஆனா முடியல. அதுக்கப்புறம் இவங்க சொல்றதையெல்லாம் கேட்க வேண்டியதாயிடுச்சு.
சீ, நீங்க எல்லாம் பயந்தாங்கோலிங்க. நீங்க அடங்கி போன மாதிரி நான் அடங்கி போக மாட்டேன். இப்பவே போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறேன்.
நீ வரும்போது லெஃப்ட் சைட்ல சோஃபால உட்காந்து ஒரு பொண்ணு ரொம்ப கொஞ்சிட்டு இருந்தால, அவன் தான் இந்த ஏரியாவோட சப் இன்ஸ்பெக்டர். நீ அவன்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுன்னு வச்சுக்கோயேன், அவன் உன் மேல ப்ராஸ்டியூஷன் கேஸ் போட்டு உன்னையே ஜெயில தள்ளிடுவான். நாமெல்லாம் இவங்க கையில சிக்கியிருக்க கூடாது, சிக்கியாச்சு. இனிமே இவங்க சொல்றதை கேட்கறத தவிர வேற வழி இல்ல. ஆண்டவன் நம்ம தலையெழுத்த இப்படி கேவலமா எழுதிட்டான்.
என்ன தலைவா, வெயில்ல வெளியே வந்த உடனே நேரா கோயிலுக்கு வந்திருக்க?
எனக்கு பெயில் கிடைச்சா உடனே இந்த கோயிலுக்கு வரேன்னு சாமி கிட்ட வேண்டிட்டு இருந்தேன்.
தலைவா தலைவா தலைவா, சாமி தரிசனம் முடிய போது சீக்கிரம் வாங்க.
டேய், எனக்கு தரிசனம் இங்கேயே கிடைச்சிடுச்சுடா.
ஜியா, பூஜா, நிகிதா, சோனா, எல்லாரும் வாங்க. இவங்கள உங்களுக்கு யார் வேணும்?
ஸ்ரேயா தான் வேணும்.
ம், ஸ்ரேயா வேணுமா? ம், ஸ்ரேயா. என்ன ஆப்ல எடுக்கிற? இத ஏலத்துல விட போறேன்.
பத்தாயிரம் ரூபாய்.
ஐம்பதாயிரம், எண்பதாயிரம்,
ஒரு லட்சம்.
கேஷ் கொடுத்துட்டு எடுத்துக்கோ.
இந்தாங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
ஏய், ஜொல்லெல்லாம் விடாத, பா. ஸ்ரேயா யாருக்கு வேணும்? ஏலத்தை ஆரம்பிங்க.
நாலு லட்சம், அஞ்சு லட்சம்,
ஆறு லட்சம்,
ஏழு லட்சம், எட்டு லட்சம்,
ஒன்பது லட்சம்.
அம்மா, கவர்மெண்ட் கிளப் டான்ஸ தடை பண்ணிட்டாங்களாமா?
தடை பண்ணிட்டாங்களா? அம்மா, கவர்மெண்ட் நல்லா இருக்கணும்.
இருங்க இருங்க, போகாதீங்க.
கடவுள் என்ன காப்பாத்திட்டாரு. நாம ஆசைப்பட்ட மாதிரி கிளப் டான்ஸ் தடை பண்ணிட்டாங்க. இப்போ இங்க இருந்து எப்படி வெளியே போறது?
அந்த கடவுள் இருக்காருடி.
ஏய், கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி பாருங்கடி. என்னமோ கப்பல் கடல்ல கவுந்த மாதிரி நிக்கிறீங்க. பாருங்கடி, அக்கா அவங்க கூட பேசணுமா? சீக்கிரமா இங்க வாங்கடி. ஆ ஆ.
உட்காருமா. பாரு, நான் உங்க எல்லாரையும் ஏமாத்தி ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன். கவர்மெண்ட் கிளப் டான்ஸை தடை பண்ணிட்டாங்க. உங்க லைஃப்க்கும் பிரச்சனை வரக்கூடாது, என் லைஃபும் நல்லா இருக்கணும். அதனால நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன்னை ஹீரோயின் ஆக்க போறேன். நாளைக்கு ப்ரொடியூசர் ராஜேந்திர குமார் சார் வீட்டுக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
இப்ப நீங்க சொல்றத நான் எப்படி நம்புறது?
நீ என்ன சந்தேகப்படுறதுல எந்த தப்பும் இல்ல. நாளைக்கு நீயே பாப்ப இல்ல.
குட்டி சூப்பரா இருக்கா. இன்னைக்கு இவளை வச்சு ஒரு ஆட்டம் போட்டுற வேண்டியதுதான்.
விஜயலட்சுமி, என்ன கனவு கண்டுட்டு இருக்கியா? பாத்துக்கிட்டே இரு. நீ ஃபீல்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் டாப்ல இருக்கிற அத்தனை ஹீரோயினும் காணாம போயிட போறாங்க.
என்ன மச்சான், இவன் புதுசா இதை கதை சொல்லிட்டு இருக்கான்?
சிவா எங்க?
உள்ள வேலையா இருக்கான்.
ஃபேக்டரியை க்ளோஸ் பண்றியா இல்ல உன்னை க்ளோஸ் பண்ணவா?
சார், பதினாறு வருஷமா இந்த ஃபேக்டரியை நடத்திட்டு இருக்கேன் சார்.
நானும் அதைத்தான் சொல்றேன். க்ளோஸ் பண்ணலனா உனக்கு பதினாறாவது நாள் காரியம்.
ஒரு வாரம் டைம் கொடுங்க சார்.
சிவா, அந்த துறைக்கு உடனே பாட கட்டணும்.
எதுக்கு?
நம்ம ஏரியாவில் இருக்கிற எல்லா கோயிலோட டூ வீலர் பார்க்கிங் ஏலத்துக்கு என்ன வரக்கூடாதுன்னு அந்த துரை மிரட்டுறான்.
அப்படின்னா அவன் அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகணும், என் அக்கௌண்ட் ஓபன் ஆகணுங்கிற. இதுல எனக்கு என்ன லாபம் கிடைக்கும்?
மூணு குட்டி புட்டி, அப்புறம் ஒரு லட்சம் பணம்.
Okay deal.